இன்னைக்கு அஞ்சு புதிய படங்கள் வெளியாக இருக்கு. அதுல ரெண்டு படங்களுக்கு ஓரளவு எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்கு. அது மீண்டும் ஒரு காதல் கதை மற்றும் கவுண்டமணியோட எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. மீண்டும் ஒரு காதல் கதை திரைப்படம். மலையாளத்துல வெளியான தட்டத்தின் மறையத்து படத்தோட தமிழ் ரீமேக் தான் இந்த படம். மெல்லிய நகைச்சுவை, அழுத்தமான காதல் கலந்த படமா இது இருக்கு. அறிமுக நாயகன் வால்டர், இஷா தல்வார் நடிச்சிருக்க இந்த படத்துக்கு நம்ம ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. மித்ரன் ஜவஹர் இயக்கியிருக்க இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவும் பிடிச்சு போனதால தன்னோட கலைப்புலி இன்டர்நேஷனல் பேனர்ல வெளியிட்டாரு கலைப்புலி தானு. எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. கவுண்டமணி, சௌந்தர்ராஜா, கபாலி, ரித்விகா நடிச்சிருக்க படம் எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. கவுண்டரோட பஞ்ச் வசனங்கள், சௌந்தர் ரித்விகாவோட இளமை துள்ளும் நடிப்பு அப்படின்னு ரசிகர்களை ஈர்க்கும் விஷயங்கள் நிறையவே இருக்கிறதால படத்துக்கு கணிசமான அரங்குகள் கிடைச்சிருக்கு. கணபதி பாலமுருகன் இயக்கியிருக்காரு இந்த திரைப்படத்தை. அடுத்து நம்ம பார்க்க போற படம் சாக்கோபார். ராம்கோபால் வர்மா ரொம்ப குறைஞ்ச செலவுல இயக்கியிருக்க படம் தான் சாக்கோபார். மதுராஜ் தயாரிச்சிருக்க இந்த படம் ஒரு கிளாமர் பிளஸ் த்ரில்லர் வகையை சேர்ந்தது. ஆறே பேர் நடிக்க ஆறே நாட்கள்ல படத்தை முடிச்சிருக்காங்க. சூப்பர்ல. அடுத்து five four three two one, இது ஒரு சைக்கோ த்ரில்லர் படமா. ரம்மி தாண்டவ கோணே படங்கள்ல நடிச்ச ஜி ஆர் ஆர்வின் நாயகனா நடிச்சிருக்காரு. இதுல நாயகி கன்னட வரவு பவித்ரா. ராகவேந்திர பிரசாத் இயக்கியிருக்காரு. ஜோஷ்வா ஸ்ரீதர் இசையமைச்சிருக்காரு. வென்று வருவான் புதுமுகம் வீரபாரதி, ஷமீரா எலிசபெத் போன்றவங்களா நடிச்சிருக்காங்க. வென்று வருவான் படத்தை எழுதி இயக்கி தன்னோட ரியாலிட்டி பிக்சர்ஸ் நிறுவனம் மூலமா தயாரிச்சிருக்காரு விஜேந்திரன். தாய் பாசத்தை மையமா வச்சு உருவாக்கி இருக்கிறது இந்த படமா.